ஹாய் மக்களே, நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோம். இது வந்து rate வந்து 78 லட்சம் ரூபாங்க. சென்னையில் சொந்த வீடு வாங்குறதே ஒரு கனவான விஷயங்க. அந்த கனவை நினைவாக்கி கொண்டு இருக்கோம் உங்களோட A2Z market சேனலை. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குறதுக்குலாம் லைக் கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து சவுத் ஃபேஸிங்கில் ஒரு நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான ஒரு எஸ்எஸ்ல வந்து மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட rate வந்து பார்த்தீங்கன்னா 78 lakhsங்க. உள்ளே என்ட்ரானோன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் தான் வரும். கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16 சைஸில் கார் பார்க்கிங் இருக்குங்க. கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துட்றாங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக சீலிங் பண்ணி பார்த்துருக்காங்க. இது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப்ட் விண்டோ போட்டு மெயின் டோருங்க. மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா இது வந்து ஹாலோட ஏரியா தாங்க. இங்கே வந்து இன்டீரியர் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இந்த வீடு கொஞ்சம் போட்டுட்ருக்கேன். நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்கன்ட்டு, அதனால தான். இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 17 சைஸில் ஹால் சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு எலிகன்ட் டிசைனில் இருக்குங்க. டிவி யூனிட் அங்கே வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாங்க. இது வந்து கிச்சன் வழிதாங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு 14 சைஸ் கிச்சனு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாகவே மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ டைல்ஸும் வந்து நல்லா ஒரு அழகான கிராண்டியரான ரூமில் டைல்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. இங்கேயே வந்து உங்களுக்கு சப்மர்ஜ் மோட்டர் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூமு, அதுவும் நல்ல ஒரு அழகான எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஏரியா சர்வீஸ் ஏரியா மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 16 சைஸில் இருக்குங்க. மேலேயும் வந்து ஃபுல்லாகவே பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் அட்டாச் டாய்லெட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. கீழே பார்த்தாச்சு, வாங்க மேலே போய்ட்டு மேலே இருக்க வீட்டையும் பார்ப்போம். இது மொட்டை மாடிக்கு போகிற வழி. இங்கே வந்து கிரானைட்டில் ஃபுல்லாகவே படிக்கட்டு போட்டிருக்காங்க. சைடில் எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸ் மாடிக்கு போகிற வழி தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான் பார்த்துட்ருக்கோம். டூப்ளெக்ஸ் டைப்பு, மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 500 மீட்டர்ஸ். இது வந்து மேலே வந்து ஒரு சின்ன ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 12 சைஸில் இந்த சின்ன ஹால் செட்டப் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுமாதிரி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு பாருங்கள். மேலேயும் ஒரு டிவி யூனிட் வச்சுக்கலாம். மேலேயும் வந்து ஃபுல்லாக பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தான்.
ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பெட்ரூமுங்க. இங்கே மேலேயும் வந்து இன்டீரியர் ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு attach toilet, white and brown காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ரெஸ்ட் ரூம் டைல்ஸ் ஒட்டி வெஸ்டர்ன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த பெட்ரூம்லேருந்து நேராக வந்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்லா எலிகன் ஸ்டைல் இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பெட்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஒரு 12க்கு 16 சைஸில் ரெண்டு விண்டோ வச்சு நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் டாய்லெட்டு, இந்த அட்டாச் டாய்லெட்லேயும் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி இந்தியன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஷெல்ஃப் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஏரியா நேர்மையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். இது வேணாலும் ஸ்க்ரீனுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you friends.